சின்ன குழந்தைகள்லாம் பண்ணுவாங்க சுட்டி, அழகான ஊர்னா அதான் பெரிய பக்கம் பட்டி.
ஆ கல கல கலன்னு பக்கா சிரிக்க நினைச்சிருப்பீங்க, பாப்போம்.
சின்ன குழந்தைகள்லாம் பண்ணுவாங்க சுட்டி, அழகான ஊர்னா அதான் பெரிய பக்கம் பட்டி.
ஆ
பாத்தீங்களா?
அவர் ரூபா கொண்டு வர நினைச்சு அங்கிட்டு போயிட்டாரு.
இல்ல, பெண்களுக்கு சப்போர்ட்டா நான் பேசுறேன். நீங்க சார்
பெண்களுக்கு சப்போர்ட்னா அப்புறம் ஆண்கள் என்ன, நாங்கள் என்ன சும்மாவா?
தரிக்க விடலாமா?
இந்த பிள்ளை இறக்கி விடலாமா? ஏம்மா உன்னை பேசத்தானே சொன்னோம், எது?
இல்ல இல்ல இல்ல, ஹலோ, அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
நான்லாம் எப்படி பேசுவேன் தெரியுமா? மகாத்மா காந்திக்கு எனக்கு ஒரு ஒற்றுமை இருக்குங்க.
ஆஹா,
அவர் இறந்த அன்னைக்கு தான் நான் பிறந்தேன்.
ஒரே நாள்ல ரெண்டு சோகம்.
ஏன்?
ஆனால் மகாத்மா காந்திக்கும் உனக்கு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குமா?
ஆ, என்ன வித்தியாசம்?
அவர் அகிம்சை, நீ எங்களை பிடிச்ச இம்சை.
ம், இம்சம்னு ஆம்பளை பையன் கை தட்டுறான் பாரு. டேய், பெண்கள் நாங்கெல்லாம் சாமி மாதிரின்னு சொல்றேன்.
சாமி மாதிரி சொல்ற ஒத்துக்கிறோமா?
ஆ,
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பேய் பிடிக்குன்னு கேட்டேன்.
பேய்க்கு கூட அந்த முகரக்கட்டையே பிடிக்கல, நம்மளை தாங்க பிடிச்சிருக்குது.
ஒத்துக்கிறோம்.
பாத்தீங்களா? ஆ சரி,
அப்படி கிடையாதுமா, இன இனத்தோடு தான் செய். பேய் தானே பேயை பிடிக்கணும்.
இதுக்கு நாலு பேர் கைத்தட்ட ரெடியா தான் இருக்கிறாங்க.
ஆம்பா,
விடுடா, அடங்குடா அடங்குடா. பெண்கள் நாங்கெல்லாம் நெருப்பு மாதிரி,
அதாம்மா ஆம்பளை ஊரை அணைக்கிறான்.
அதனாலதான் அணைக்கிறீங்களா?
நெருப்ப நெருப்ப ஏய் ஆ
ஏங்க சரி விடுங்க, அதெல்லாம் அணைச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. பெண்கள் நாங்க தாயாக பாக்குறோம்.
அணைச்சிக்கங்க, பிரச்சனை இல்லையா?
இல்ல இல்ல, நெருப்பு அணைச்சுக்கோங்கன்னு நான் சொல்ல வந்தேன், வேற ஏதாவது அணைச்சுக்காது.
சரி சரி,
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் எப்படி இருப்பீங்க?
எப்படி இருந்தா
நரபலி நாராயணன் மாதிரி இருப்பீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க பெண்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பாகுபலி பிரபாஸ் மாதிரி மாத்துறோங்க.
அண்ணே ப்ளீஸ் உட்காருங்கண்ணே.
சரிங்களா?
அண்ணே அம்மா, இந்த ஜோக்கை சொல்லாதுன்னே கேட்டியாம்மா? அந்த எந்திரிச்சு போயிட்டார்ல அண்ணே, அவர் ஊரை விட்டு போல, அவ்வளோதான்.
ஏங்க ஆ எதை விட்டு போறாரு அவர்?
பாலும் கணத்துல உள்ள போய்கிட்டு இருக்காருமா.
அவர் பாகுபலி மாதிரி ஜிம்பாடி ஏத்த போறாரு.
பாகுபலி இதை கேட்கிறேன் பலி.
ஆ சரி விடுங்க. இப்ப எங்க வீட்டுல எடுத்துக்கோங்க.
சரி,
நான் எங்க வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா?
எப்படி
மாமா
இது நம்ம எதிர்த்து வீட்டுக்காரன் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? உங்க மாமா எப்படி கூப்பிடுவா?
மாமா மாமா அப்படின்ட்டு தான்க்கா எங்க வீட்டுக்காரரை நான் கூப்பிடுவேன்.
ஆ சரி, ஆ ஆ
அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னாச்சு தெரியுமா? ஒரு நாள் சாப்பாடு எடுத்து இப்படி தான் வச்சேன் தட்டுல, கடக்குன்னு ஒரு சத்தம், எனக்கு படுக்குன்றுச்சு.
ஆ என்ன கடக்குடுச்சா?
என்னாச்சு? ஆ, படக்குன்னு ஒரு சத்தம்.
ஆ எங்களுக்கெல்லாம் திடுக்கு திடுக்குன்னு இருக்குமா? ஏன்னா இப்படி ஒரு நகைச்சுவையா?
என்ன என்னாச்சுன்னு கேளுங்க.
என்னாச்சு?
அப்படி சாப்பாடு எடுத்து பார்த்தவர் இவ்வளோ பெரிய கல்லுங்க.
ஆ அந்த கல்லை இதில் போட வேண்டியானே?
ஆனா எங்க மாமா கோவப்படவே அந்த கல்லை என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆ
எங்க மாமா அப்படி இந்த உள்ளங்கையில வச்சாரு.
ம்
உள்ளங்கை வச்சுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? பாரதி இங்க வா, இந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சின்ன வீடா செஞ்சிடலாமே அப்படின்னாரு.
ம் இதெல்லாம் நகைச்சுன்னு வெளியே சொல்லிடாதம்மா.
ஒன்று காலில் விழுந்து கேட்குறேன்,
ஏங்க ஏங்க அப்படிதானக்கா?
அப்படி கிடையாது.
ஆ
ஒன்றில் என்ன சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
இப்போ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, உண்மையிலே பெண்கள் சிரிக்கிறாங்க நல்லா.
எப்படி இப்படியாப்பட்ட அரிய வாய்ப்பு எங்களுக்கு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் திரண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
குறைவாக இருந்தால் கூட நிறைவாக ரசிச்சிங்க. பொக்கம்பட்டி வாழ் மக்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி, வணக்கம்.
அருமையான நகைச்சுவை நகைச்சுவை மன்னன் மதுரை முத்துவும் கோவில்பட்டி அன்னபாரதியும் சேர்ந்து ஆண்களா பெண்களான்னு பயங்கரமா சண்டை கிண்டெல்லாம் போட்டாங்க.
கண்டிப்பான முறையில் இது தயவுசெய்து யாரும் வீட்லேயோ வெளியிலையோ வந்து இதை யாரும் பண்ணாதீங்க. கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். இதை எங்களுடைய ஆதித்யா சேனல் சார்பாக கண்டிப்பான முறையில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அடுத்ததா உங்களுக்காக வந்து ஒரு சூப்பரான ஒரு சாங் அழகா பாடுறதுக்காக நம்மளுடைய ஆதவன் அண்ணா வரப்போறாரு. ஆசை நூறு வகை அப்படிங்கிற சாங்குக்காக அழகா பாட வராரு.
வணக்கம் பொக்கம்பட்டி. இப்போ உங்களுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச அடுத்த வாரிசு அப்படிங்கிற படத்துல இருந்து ஒரு அருமையான பாட்டு. தம்பி மியூசிக் போடு. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா, ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. தினமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே! ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. முத்துரதம் போலே சுற்றி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக, வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீ ஆடு. ஆ பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா வா. ஆ பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகவே. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, தினமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே! ஆதித்யா கலை விழால உங்களை சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா டீம்.